தமிழை ஒரு தாய்மொழியை அடிப்படையாக கொண்டு சில தரவுகளை நாம் முன்வைக்கும் பொழுது மீடியாக்கள் பிற்காலங்களில் வந்த ஊடகம் என்பது வந்ததற்கு முன்பே நமக்கு கிடைத்தது ஓலைச்சுவடிகளின் வழியாக நம்மளுடைய வரலாறுகள் சேமிக்கப்பட்டு இன்று அது வேறு ஒரு ஊடகத்தின் வழியாக நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்ற வரலாற்றை தாங்கி அதை உணர்ந்து பேச வேண்டிய அவசியம் நாம் எல்லோருக்குமே இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் மாணவர்கள் செய்த இந்த செயல் என்பது மிகவும் பாராட்டக்கூடியது. ஏனென்றால் நானும் இது மாதிரி சின்ன வயசுல படிக்கும்போது எங்கெல்லாம் ஸ்டேஜ் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஓடி போய் நின்று நம்ம கருத்தை பேசணும் அப்படின்னு முயற்சி பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்தோம். இந்த வயசுல இவங்க தேடிய தேடலுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்களுக்கு எல்லாம் வந்து சேர்றதுக்கு இந்த ஊடகம் மிக முக்கியமா அவசியமான ஒண்ணா இருக்கு. காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று பாரதி அன்றே கனவு கண்ட கனவு இது. ஊடகம் என்பது வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து மக்களிடம் எல்லாம் சேரும், அன்னைக்கு இந்த சமுதாயம் இப்படி இருக்கும் அப்படின்னு பாரதி இந்த ஊடகம் வருவதற்கு முன்பே தன்னுடைய கனவை பதிவு செய்திருக்கிறான் தன்னுடைய பாடல்களில், தன்னுடைய கவிதை வரிகளில். அந்த ஊடகத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை சரியான முறையில் பயன்படுத்துவது நன்மையை சேர்க்கும், தவறான முறையில் பயன்படுத்தினால் அது நமக்கும் நம்மையும் சேர்த்து இந்த சமூகத்தையும் அழிக்கும் என்பது எல்லோரும் நாம் பார்த்து கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிற பல சம்பவங்கள் நமக்கு உண்மையாக இருக்கிறது. மாணவர்கள் வளரக்கூடிய பருவத்தில் சரியான சிந்தனைகளை பகிர்தல் வேண்டும். அதுவும் சரியான தேடல்களுடன் தனது வாசிப்பையும் தனது கருத்தையும் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இது போன்ற களங்கள் மிக முக்கியமான ஒன்று. இன்று இருப்பவர்கள் ஒருத்தரை மட்டும் நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ஏன்னா எல்லாருமே சார் சொன்ன மாதிரி எல்லாருமே ஏதோ ஒரு கருத்தை தேடி பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிற இந்த மத்தியில எனக்கு என்ன தெரியுமோ அதவ நான் பிரசன்டா சாதாரணமா என்னுடைய கலப்பியலும் என்னுடைய உணர்வு சார்ந்த உணர்வுகளையும் வெளிப்படையாக நான் அப்படியே இயல்பா பேசுறேன் அப்படின்ற ஒரு நடை கண்டிப்பா வேணும் எல்லாருக்கும். அதுதான் நம்மளுடைய வளர்ச்சிக்கான முதல் படி அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே இப்ப தொடக்க நிலைகள். ஆனா இருந்தாலும் நீங்க ஒரு பேச்சாளராகலாம், இல்ல ஒரு பெரிய அறிவியல் விஞ்ஞானிகளாகலாம், எல்லாத்துக்குமே இது ஒரு மிக முக்கியமான களமாக அமையும். அந்த வகையில் ஒரு சின்ன கதை மட்டும் நான் சும்மா ஷார்ட்டா தெனாலிராமன் கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமோ என்னமோ தெரியல. ஆனா நீங்க இந்த பரிசுகள் ஏதோ சில பேர் கேள்விப்படுவோம். ஒரு அரசன், ஒரு நாட்டினுடைய அரசன் சொல்றான், எல்லாருக்கும் இன்னைக்கு தேவை. அதனால ஒரு பெரிய பாத்திரம் ஒண்ணு வைக்கிறோம், அதுல எல்லாரும் பால் கொண்டு வந்து ஊத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு வந்து அதுல பால் ஊத்துறாங்க. எல்லா மக்களும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம இவ ஆயிரம் பேர் பால் ஊத்த போறான், அதுல நான் மட்டும் போய் தண்ணி ஊத்துனா தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போய் தண்ணி ஊத்துனான். அப்புறமேலுக்கு ராஜா திறந்து பார்த்தாராம், எல்லாரும் வந்து ஊத்தி முடிச்சாங்க. அதுல பாலே இல்லை, முழுக்க முழுக்க என்னதான் இருந்தது, தண்ணி மட்டும்தான் இருந்தது. சோ என்னது, நம்மளுடைய நாம என்ன யோசிக்கிறோம், அங்க என்ன பண்றோம் அப்படின்றதவ உன்னுடைய செயல்பாடுகள், இதுதான் மீடியா. நமக்கு என்ன தேவை, நமக்கு பால் தேவை. அதனால சரியான கருத்துக்களை சரியாக நாம கொடுக்க வேண்டிய இடத்தில் சரியா கொடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த உடல் மொழி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பாடி லாங்குவேஜ். அது பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் பார்த்தா ரொம்ப அதிகமா டான்ஸ் போடுற அளவுக்கு பேசுறாங்க. அது நம்ம கருத்தை என்ன சொல்றோமோ அதுக்கு தகுந்தமான பாடி லாங்குவேஜ் இருந்தால் போதும். இதெல்லாம் ஒரு உத்தி தான். பேச்சுக்கான மிக முக்கியமான ஒரு நடைதான் பாடி லாங்குவேஜ். அது கண்டிப்பா வேணும். அது அப்பதான் உன்னுடைய கருத்தை நீ என்னவாக பதிவு செய்ய விரும்புகிறாய், ஒரு பார்வையாளன் ஒரு வாசகனுக்கு முன்னாடி நீ என்னவாக நிற்கிறாய், என்னவாக பதிவாக போகிறாய் அப்படின்ற கருத்தை உன்னுடைய பாடி லாங்குவேஜும் முடிவு பண்ணும். அதுக்கும் ஒரு மார்க். நான் சொல்ல போனா உங்களுக்கு கருத்து சொல்றேன்னு வச்சுக்கூடாது, அதுக்கும் சில மார்க்கை நீங்க கொடுத்திருக்கலாம். அவங்களுடைய உடல் மொழிக்கு என்றும் தனி தகுதிகள் உண்டு, அதுவும் இதுல ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறேன். சோ நீங்க வளரக்கூடிய பருவம் இரண்டுமே இருக்கு, நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு. ஆனா தங்கச்சி ஒருத்தர் பேசும்போது மட்டும் சொன்னாங்க, பர்கர் இது வந்து ஊடகத்துல நீங்க வரலாம், புது வருகையை நீங்க ஏத்துக்கலாமா தவிர, ஆனா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது ஆய்வுகளின் வழியாகவே நம்மளுக்கு சொல்லப்பட்ட உண்மைகள். அதனால அது மாதிரி இதெல்லாம் ஒரு பாயிண்ட் எடுத்து வந்து பேசும்போது நீங்களும் கருத்து சரியா இருக்கா அப்படின்றத பார்த்து பேச வேண்டிய அவசியம் இருக்கு. நல்லதும் கெட்டதும் நம்மளுடைய பார்வையில் தான் இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.